அடுத்ததாக என்னுடைய புத்தகத்தை முழுமையாக ஆறு முறை படித்தவர் பேராசிரியர் டால்பின் ராஜா அவர்கள். டால்பின் அண்ணா, மிக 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 நன்றி. எல்லா காலத்திற்கும் எந்த காலத்திற்கும் ஒரு சிற்றுரை வழங்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கவிஞர் பிச்சமூர்த்தி அவர்கள் சொல்வார், புதுக்கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய கவிஞர் பிச்சமூர்த்தி சொல்வார், பார்க்கின்ற பொருள்கள் அனைத்தையும் பாடுபொருளாக கொண்டு எழுதப்படக்கூடியது கவிதை. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்வதல்ல. கவிஞர் மேத்தா சொல்வார் புதுக்கவிதையை பற்றி, இலக்கண செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, தனிமொழி சேனை, பண்டித பவனி, மோனை தேர்கள் ஆகிய இவை எதுவும் இல்லாத கருத்துக்கள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய ஜனநாயக முறையே புதுக்கவிதை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட கருத்துக்கள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய ஜனநாயக முறையைத்தான் தம்பி சுதேக்கண்ணன் அவர்கள் பாற்கடலும் தேவதையின் பூனைக்குட்டி என்று சொல்லக்கூடிய கவிதை தொகுப்பிலே பதிவு செய்திருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து. பழையனவாக இருந்தாலும் அதை தினசரி புதுப்பிப்பதன் காரணமாக, புதுப்பு புதுப்பித்தல் செய்ததன் காரணமாக அது நின்று நிலைக்கிறது, நின்று வாழுகிறது. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு நின்று வாழக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பாக இதை நான் பார்க்கின்றேன். அதே போல இந்த கவிதைகள் என்று இந்த கவிதை புத்தகத்தில் தொல்காப்பியருடைய அந்த எண் வகை சுவைகளை நான் பார்க்கின்றேன். மொத்தத்திலே படிக்கின்ற வேளையில எண் வகை சுவைகளும் அங்கே இருக்கின்றது. நகையே, அழுகை, இழிவர்கள், மல்கை, அச்சம், பெருமிதம், உவகை, வெகுளி என்ற அப்பாலிட்டே மெய்ப்பாடு என்ப என்று மெய்ப்பாடுகள், மனிதனுடைய உடம்பிலே நிகழக்கூடிய மெய்ப்பாடுகள் இங்கே காணப்படுகிறது. காதல் வந்தது என்று சொன்னால் எண் வகை மெய்ப்பாடுகளும் நமக்குள்ளே நிகழும். ஆனால் நமக்கு தெரியாது. கண் அசைவு, காலசைவு, காதசைவு, தலையசைவு, விழிகள் பேசும், வாய்தான் பேசும் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். காதலிலே விழிகள் தான் பேசும், விழிகள் தான் பேசும். அந்த விழிகள் பேசியதை பல கவி உரை கவிதைகளில் இந்த கவிஞர் சுரேகண்ணன் அவர்கள் இங்கே பதிவு செய்திருக்கின்றார். மிகச்சிறந்த அருமையான ஒரு பதிவுகளை கல்லூரி காலங்களில் அவர் அனுபவித்த அனுபவங்களை, அவர் பட்ட கஷ்டங்களை, அவர் பட்ட வேதனைகளை, சமுதாயத்தின் மீது உள்ளவர் அக்கறையினை, இந்திய தேசத்தில் மக்கள், இந்திய மக்கள் எப்படி இருக்கிறார்கள், இந்திய பண்பாடு எப்படி இருக்கிறது என்பதை மிக அழகாக இந்த உரை கவிதையிலே அவர் பதிவு செய்திருக்கின்றார். எல்லோரும் விமர்சனம் செய்தார்கள். மிக அருமையான புத்தகம். நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை சொல்வார், கம்ப கம்ப ராமாயணத்தை கம்பர் எண்ணி எண்ணி திட்டம் போட்டு எழுதினானோ, எண்ணாமல் எங்கிருந்தோ கொட்டினானோ, புண்ணியத்தால் உடன் பிறந்த புலமைதானோ, போந்த பின்னர் ஆய்ந்தறிந்து புகன்றதாமோ, தன்னியல் சேர் தமிழ் அணங்கின் தவமேதானோ, தசரதனும் ஜனகனுமே தரித்த நோன்போ, விண்ணமுதின் சுவை கெடுத்த கம்பன் பாடல், விண் அமுதின் சுவை கெடுத்த கம்பன் பாடல் விரிந்த விதம் என்றென்றும் வியப்பே ஆகும்.
மிக அருமையான வரிகள். கம்பராமாயணத்தை படிக்கின்ற வேளையில காதல் சொட்ட சொட்ட ஒருவருக்கும் வரும், உண்மையாக அதை புரிந்து படித்தவர்கள் என்று சொன்னால். இந்த பூனைக்குட்டியும் அப்படித்தான் இருக்கின்றது. மிக அருமையான ஒரு காலத்தின் பதிவு, ஒரு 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 இளமையினுடைய ஒரு துடிப்பு, அந்த காலத்தினுடைய ஒரு இளமையினுடைய இயல்பு இந்த கவிதை புத்தகத்திலே இருக்கின்றது. அதில் ஒரு இடத்துல அவர் சொல்லியிருப்பார், காதல் எல்லாம் வந்தாச்சுது, அடுத்து அது வந்து நிறைவேறாமல் போயிருக்கிறது. அதில் சொல்லியிருப்பார், பெண்களுக்கே உரிய ஒன்று அழகும் அழுகையும். அழகும் அழுகையும் அவர்கள் தங்களுடைய முதலாக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இப்போ ஒரு மந்திரவாதி, ஒரு மேஜிக் மேன், ஒரு மேஜிக் ஷோல சொல்லிட்டு இருந்தான், ஒரு ஒரு கப்பு தண்ணீர், ஒரு கப்பு தண்ணீர்ல ஒரு கர்ச்சிப்பு எடுத்துட்டான். எல்லோரும் கைதட்டினார்கள், ஒருவர் மட்டும் கைதட்டவில்லை. அவர் பக்கத்தில் ஒருவர் கேட்கிறார், ஏன் ஏன் இது நல்ல ஒரு தானே, ஒரு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு கர்ச்சிப்பு எடுத்துருக்கலாம் இல்லை, இது என்னையா பெருசு, எங்கள் வீட்டில் வந்து பாருங்க, என் மனைவி ஒரு சொட்டு கண்ணீரில் ஒரு பட்டு புடவை எடுத்து விடுவா அப்படின்னு. அப்ப எனவே இதுதான் வாழ்க்கை. பெண்களுக்கே உரியது அழுகை, பெண்களுக்கே உரியது அழகு என்று சொல்லக்கூடிய ஒரு திமிர். அதை இதில் பதிவு பதிவு செய்திருப்பார் மிக அழகாக. இன்னும் ஒரு கவிதை, அந்த கவிதையோடு நான் முடித்துக் கொள்கிறேன். எனக்கொரு வீச்சறிவாள் தாருங்கள், எனக்கொரு வீச்சறிவாள் தாருங்கள், ரெண் ஒரே வெட்டு, ஒரே வெட்டு ரெண்டாக வேண்டும், நானும் அவளது நினைவுகளும். இதில் எழுதியிருப்பார். அதில் அப்போ இதுதான் இருக்கிறது. இன்றைய காதல்கள் எல்லாம் ஏமாற்றக்கூடிய காதல்களாக, ஏமாறக்கூடிய காதல்களாக இருக்கிறது. இன்றைய காதல்கள் நிறைவேறக்கூடிய காதல்கள் எல்லாம் பார்க்கின்ற வேளையில ஒரு வருடம் ரெண்டு வருடம் தான். அந்த ஒன்று இரண்டு வருடங்களுக்குள்ளாலேயே பிரச்சனைகள் எழுந்து விடுகின்றன. அந்த பிரச்சனைகள் வந்து விவாகரத்திலும் கூட முடிகின்றன, அதை பார்க்கின்றோம். அப்பேற்பட்ட வகையிலே இந்த பூனைக்குட்டி புத்தகம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. அதற்கு வந்து ஒரு இது எழுதியிருப்பார். என்ன எழுதியிருப்பார் என்று சொன்னால், சங்க இலக்கியத்தினுடைய ஒரு சாராம்ச கருத்து, குறுந்தொகையினுடைய ஒரு பாடல். இந்த காதல் சம்பந்தப்பட்ட இவைகளை சொல்லுகின்ற வேளையில எனக்கு ஞாபகம் வந்தது குறுந்தொகையினுடைய ஒரு பாடல். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப்பேல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று பேசியது.
அந்த காதல் நினைவுகள், சங்க காலத்துடைய காதல், இந்த புத்தகம் முழுக்க முழுக்க விரைவி விரைவி ஓடி இருக்கிறது என்பதை நான் அதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்படி ஒரு காலம் இருந்திருக்கிறது. எங்களுடைய முப்பாட்டர்கள் அல்லது எங்களுடைய தந்தைமார்கள், எங்களுடைய தாய்மார்கள் இப்படி இந்த அழகான ஒரு காலத்தில், ஒரு வசந்த காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்து இந்த தம்பிக்கு நான் நூறாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.
அன்புள்ள டால்பின் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அவர் ஒவ்வொரு முறை அந்த புத்தகத்தை ஃபுல் பார்த்துட்டு வரும்போதும் கனத்த இதயத்தோடு தான் வருவார். வந்து சொல்லுவார், நாளைக்கு இப்படிலாம் லவ் பண்ணுங்கிறது இன்னைக்குள்ள சமுதாயத்துக்கு எங்கே தெரிய போகுதுன்னு சொல்லுவார். அதான் உண்மை.